அனைவருக்கும் வணக்கம். ஓர் இலக்கை அடைய வேண்டுமென்றால் அதில் வரும் வலி மற்றும் வேதனைகளை அனுபவித்துதான் கடக்க வேண்டும். அப்பொழுதுதான் தன்னம்பிக்கையின் பலம் மற்றும் பலவீனத்தை உணர முடியும். பெட்ரோலியம் இவ்வாறு அழைக்கப்படுகிறது. சரியான விடை கருப்பு தங்கம். இது கடைசி வீடியோவில் கேட்கப்பட்ட வினா. கொஷின் நம்பர் ஒன்று, குறிஞ்சி மலர் என்ற சிறுகதையின் ஆசிரியர் யார்? இதற்கான ஆப்ஷன் ஒன்று ஜானகிராமன், இரண்டு ஜெயகாந்தன், மூன்று அகிலன், நாலு நா பார்த்தசாரதி. குறிஞ்சி மலர் என்ற சிறுகதையின் ஆசிரியர் யார்? சரியான விடை நா பார்த்தசாரதி. கொஷின் நம்பர் இரண்டு, வளிமண்டலத்தில் உள்ள வாயுக்களில் மிகவும் லேசான வாயு எது? இதற்கான ஆப்ஷன் ஒன்று ஹீலியம் மற்றும் ஹைட்ரஜன், இரண்டு ஆர்கான் மற்றும் கிரிப்டான், மூன்று ஆக்சிஜன் மற்றும் நியான், நாலு மீத்தேன் மற்றும் கிரிப்டான். வளிமண்டலத்தில் உள்ள வாயுக்களில் மிகவும் லேசான வாயு எது? இதற்கான சரியான விடை ஹீலியம் மற்றும் ஹைட்ரஜன். கொஷின் நம்பர் மூணு, கடல் மட்டத்திலிருந்து உயரே செல்ல செல்ல ஆயிரம் மீட்டருக்கு எத்தனை டிகிரி வெப்பம் குறைந்து கொண்டே இருக்கும்? இதற்கான ஆப்ஷன் ஒன்று நாலு புள்ளி அஞ்சு டிகிரி, ரெண்டு அஞ்சு புள்ளி அஞ்சு டிகிரி, மூணு ஆறு புள்ளி அஞ்சு டிகிரி, நாலு ஏழு புள்ளி அஞ்சு டிகிரி. கடல் மட்டத்திலிருந்து உயரே செல்ல செல்ல ஆயிரம் மீட்டருக்கு எத்தனை டிகிரி வெப்பம் குறைந்து கொண்டே இருக்கும்? சரியான விடை ஆறு புள்ளி ஐந்து டிகிரி. கொஷின் நம்பர் நாலு, புவியின் மேற்பரப்பில் காணப்படும் மிகச்சிறிய பாறை துண்டுகளால் ஆன படத்தின் பெயர் என்ன? ஆப்ஷன் ஒன்று வாயு, இரண்டு மண், மூன்று பாறை, நாலு வானம். புவியின் மேற்பரப்பில் காணப்படும் மிகச்சிறிய பாறை துண்டுகளால் ஆன படலத்தின் பெயர் என்ன? சரியான விடை மண். கொஷின் நம்பர் ஐந்து, ஓரிடத்தில் ஒரு நாளில் நிலவும் தட்பவெப்ப நிலையை எவ்வாறு அழைக்கின்றோம்? இதற்கான ஆப்ஷன் ஒன்று காலநிலை, இரண்டு வெப்பநிலை, மூன்று வானிலை, நாலு குளிர்நிலை. ஓரிடத்தில் ஒரு நாளில் நிலவும் தட்பவெப்ப நிலையை எவ்வாறு அழைக்கின்றோம்? சரியான விடை வானிலை. கொஷின் நம்பர் ஆறு, இந்தியாவில் உள்நாட்டு நீர்வழி போக்குவரத்திற்கு அதிக அளவு பயன்படும் கங்கையின் கிளை நதி எது? ஆப்ஷன் ஒன்று ஹூக்ளி, இரண்டு யமுனை, மூன்று தாமோதர், நாலு கோசி.
இந்தியாவில் உள்நாட்டு நீர்வழி போக்குவரத்திற்கு அதிக அளவு பயன்படும் கங்கையின் கிளை நதி எது? சரியான விடை ஹூக்ளி. கொஷின் நம்பர் ஏழு. அதிக வெப்பமும் அதிக மழையும் உள்ள பிரதேசத்தில் வளரும் தாவரம் எது? ஆப்ஷன் ஒன்று பசுமை மாறா காடுகள், இரண்டு இலையுதிர் காடுகள், மூன்று ஊசியிலை காடுகள், நாலு புல்வெளிகள். அதிக வெப்பமும் அதிக மழையும் உள்ள பிரதேசத்தில் வளரும் தாவரம் எது? சரியான விடை பசுமை மாறா காடுகள். கொஷின் நம்பர் எட்டு. நறுமண பயிர்களான மிளகு, ஏலக்காய், இலவங்கம் போன்றவை பயிரிடப்படும் மாநிலம் எது? ஆப்ஷன்ஸ் ஒன்று தமிழகம், இரண்டு கேரளா, மூன்று ஆந்திரா, நாலு கர்நாடகா. நறுமண பயிர்களான மிளகு, ஏலக்காய், லவங்கம் போன்றவை பயிரிடப்படும் மாநிலம் எது? சரியான விடை கேரளா. கொஷின் நம்பர் ஒன்பது. கோதுமை இந்தியாவில் முதலிடம் பெற்ற மாநிலம் எது? ஆப்ஷன் ஒன்று பஞ்சாப், இரண்டு உத்தரப்பிரதேசம், மூன்று ஆந்திரா, நாலு கர்நாடகா. கோதுமை உற்பத்தியில் இந்தியாவில் முதலிடம் பெற்ற மாநிலம் எது? சரியான விடை பஞ்சாப். கொஷின் நம்பர் பத்து. மாதானுபங்கி என்று அழைக்கப்பட்டவர் யார்? ஆப்ஷன் ஒன்று தாயுமானவர், இரண்டு திருவள்ளுவர், மூன்று சேக்கிழார், நாலு சுந்தரர். மாதானுபங்கி என்று அழைக்கப்பட்டவர் யார்? சரியான விடை திருவள்ளுவர். வரதட்சணை தடை சட்டம் கொண்டு வரப்பட்ட ஆண்டு எது? இந்த கொஷினுக்கான ஆன்சரை கமெண்ட் பண்ணுங்கள். இந்த கொஷினை நான் ஆல்ரெடி லாஸ்ட் வீடியோவில் கேட்டிருக்கேன். அந்த வீடியோவை பார்த்தவங்க இதற்கான சரியான ஆன்சரை கமெண்ட் பண்ணுங்கள். அனைவருக்கும் நன்றி.